அகல் விளக்கு ஏற்றுனாங்க, அழகாக ஒளி விளக்கு ஏற்றுனாங்க. விளக்கு ஏற்றுறதுல ஒரு சயின்ஸ் இருக்குங்க, விளக்கு எரியறதுல ஒரு சயின்ஸ் இருக்குது. விளக்கு எரியறதுல என்ன சயின்ஸ்னா, இந்த விளக்கு சின்ன விளக்கு, ஒரு சின்ன அகல் விளக்கு, ஒரு சின்ன திரியில எரிஞ்சிட்டு இருக்கு. விளக்கு எரியறப்ப அங்கே என்ன வாயு அதை சுற்றி உருவாகும் தெரியுங்களா? பசங்கள்கிட்ட கேட்கறதுனால கேட்குறேன், சொல்லணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அந்த சின்ன தீச்சுடரை சுற்றி என்ன வாயு உருவாகும்னா கார்பன் டை ஆக்சைடு உருவாகும். தீச்சுடரை சுற்றி கார்பன் டை ஆக்சைடு தான் உருவாகும். கரியமில வாயுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த கரியமில வாயு கார்பன் டை ஆக்சைடு தீ அணைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி படைத்தது. தீ அணைச்சிரும். தீ அணைப்பான்ல கார்பன் டை ஆக்சைடு தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் அந்த தீயை சுற்றி அந்த கார்பன் டை ஆக்சைடு உருவாகிறப்பையும் அந்த எப்படி அந்த தீச்சுடர் எரிகிறது? கார்பன் டை ஆக்சைடு தான் உருவாகுது, அணைச்சிடணும்ல, அணைக்கல எரிஞ்சிட்டு இருக்குதே அப்படின்னா அது ரொம்ப சாதாரண சயின்ஸ். சொல்கிறப்ப தான் விளக்கு பெருசாக சொல்கிறோம். அந்த கார்பன் டை ஆக்சைடு சூடாயிடுது, விளக்கு மேலே இருக்கிறதுனால சூடாகி எடை குறைந்து மேலே சென்று விடுகிறது. கார்பன் டை ஆக்சைடு மேலே போனால் அந்த இடத்துக்கு புதுசாக ஆக்சிஜன் வந்துடுது. ஆக்சிஜன் வரதுனால தீச்சுடர் தொடர்ந்து எரிகிறது. ஒரு சின்ன தீச்சுடர் கூட தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எதிரியெல்லாம் துவம்சம் பண்ணி துரத்தி விட்டுட்டு தான் அழகாக எரியுது. ஒரு சின்ன தீச்சுடருக்கே அவ்வளோ சக்தி இருக்குன்னா அதனால தான் விளக்கு ஏற்றி வச்சாங்க. விளக்குல இருந்து எதிரிகளை எப்படி சமாளிக்கணும், எதிரியை எப்படி எதிர்த்து விரட்டணும், எதிரிக்கு நடுவில் நின்று ஜொலிக்கணும் அப்படிங்கிறது தான் விளக்கோட சயின்ஸ் தாத்பரியம். விளக்கு சின்ன விளக்குல நம்ம கொண்டு வந்த மிகப்பெரிய சயின்ஸ் சார் அது. திருப்பி ஊதுறமே அணைஞ்சிருதே, எப்படி திருப்பி ஊதுனா எப்படி அணைஞ்சிருது? மேலே போயிருக்க கார்பன் டை ஆக்சைடு திருப்பி அந்த விளக்கிட்ட அனுப்புகிறோம், விளக்கு அணைஞ்சிருச்சு. அதான் அதில் இது. விளக்கு ஏற்றுறதுல என்ன சயின்ஸ்? இது நம்ம புராண ரீதியாக நம்ம நிறைய சொல்லியிருக்காங்க. விளக்கு ஏற்றுறப்ப ஒரு நல்ல வைப்ரேஷன் அங்கே உருவாகிறது. அந்த ஆக்சிஜன் தான், ஆக்சிஜன் உருவானாவே நல்ல வைப்ரேஷன், சுவாச காற்று, நல்ல சுவாச காற்று கிடைக்குதுங்களா? தீபத்தின் சுடர்களுக்கு தன்னை சுற்றியுள்ள அந்த தேவையற்ற சக்திகளை, கதிர்களை ஈர்க்கும் சக்தி இருக்கிறது. அது விரட்டாது, ஈர்க்குதுன்னு சொல்கிறோம் நம்ம சயின்ஸ். தேவையற்ற கதிர்கள்லாம் ஈர்க்குது அப்படின்னு நம்ம புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம அதை சயின்ஸில் கார்பன் டை ஆக்சைடை விரட்டுதுன்னு சொல்ல படிக்கிறோம். புராணத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த கதிர்கள்லாம் தேவையற்ற கதிர்களை ஈற்றுக்கொள்வதனால, அது ஈர்த்துக்கிறதுனால நமக்கு நல்ல காற்று கிடைக்குது. நம்ம சுவாசிக்கிறதுக்கு நம்மளை சுற்றி நல்ல வைப்ரேஷன் உருவாக்குறதுனால சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் 6லேருந்து 6:30 வரைக்கும், இல்லை 6:45 வரைக்கும் அந்த விளக்கேற்றி வைக்கிறது மிகச்சிறந்த பழக்கம். ஒரு அரை பார்த்து உடனே சாஸ்திரத்துக்கு ஏற்றி வச்சுட்டு 5 நிமிஷத்தில் அதை மலையேற்றுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்கை மலையேற்றிடக்கூடாது, அது பெருசு பண்ணுறதெல்லாம் சொல்லுவாங்க. அதை அப்படி பண்ணக்கூடாது. அரை மணி நேரமாச்சும் அந்த வைப்ரேஷனோட அந்த வீட்டில் விளக்கெறிஞ்சிட்டு இருக்கணும். தோப்புக்கரணம் நீங்கள் நிறைய சொல்லிட்டாங்க. தோப்புக்கரணை பற்றி நீங்களே கேள்விப்பட்டுட்டீங்க. நிறைய அமெரிக்காவில் வந்து சூப்பர் யோகான்லாம் சொல்லி நடத்துகிறாங்க. தோப்புக்கரணை காதை பிடிச்சிட்டு அந்த விநாயகருக்கு முன்னாடி தோப்புக்காரன் போகிறது ஒரு அது பெரிய யோகா, சூப்பர் பிரெயின் யோகான்னு சொல்கிறாங்க. காது நரம்புகள் மூளையோடு தொடர்புள்ளவை. அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சி நடத்துனாங்க, பேர் எழுதிருந்தேன்னு நினைக்கிறேன், யார் ஆராய்ச்சி பண்ணான்னு சொல்லிட்டு.
சரி, பரவாயில்ல. அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. இந்த காதுகளை பிடிச்சி தோப்புக்காரனை போகிறதுனால அது மூளையோட நரம்புல சோதிச்சு மூளையோட நரம்புகளை சுறுசுறுப்படைய செய்து சிறப்பாக வேலை செய்ய வைக்கிறது. வாத்தியார் அதனால தான் காதை பிடிச்சி திருகுவார். தண்டனால் கூட எவ்வளோ பெரிய சயின்ஸ் இருந்துச்சு. வாத்தியார் சின்ன பிள்ளைகளை தப்பு பண்ணிட்டா காதை பிடிச்சி திருவார். காதை பிடிச்சி திருகிறதுனால மூளை வளர்ச்சி அடையும், மூளை சுறுசுறுப்பாக இயங்கும். அதன் மூலமாக பையனை படிப்பான்னு. இப்படி அமெரிக்காவில் என்ன பண்ணாங்கன்னா, நல்லா படிக்காத ஸ்டூடெண்ட் எது பண்ணாலும் அமெரிக்காவில் பண்ணாதானே ஏற்றுக்கிறோம். அதனால சொல்கிறேன், ராபர்ட்சன் ஒரு விஞ்ஞானிங்க, படிச்சு பாரு. அவங்க ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாங்க, இது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதம் ஆராய்ச்சி. நல்லா படிக்காத பசங்களை உட்கார வச்சு அவனை தோப்புக்காரனை போட வைக்கிறாங்க. தோப்புக்காரனை போட்டதுக்கு அப்புறம் அவன் 6 மாதத்துக்கு அப்புறம் அவனுடைய எப்படி ரிசல்ட் இருக்குன்னா பெஸ்ட்டாக இருக்குது, நல்லா வளர்ந்துருக்கிறான். அதனால தான் இன்னைக்கு சூப்பர் பிரெயின் யோகான்னு அங்கே சொல்லிக் கொடுக்குறோம். தோப்புக்காரணம் போடுவது. அதனால தான் விநாயகருக்கு முதல்ல ஆரம்பிக்கிறப்ப விநாயகருக்கு முன்னாடி ஆரம்பி, விநாயகருக்கு முன்னாடி தோப்புக்காரணம் போட்டு ஆரம்பி. திருவாரூரில் ஒரு கோயில் இருக்குது, இங்கு பிள்ளையார்னு பேர் பசங்களுக்கெல்லாம். இங்கு பிள்ளையார்னு பசங்க போய் எக்ஸாமுக்கு முன்னாடி இங்கு அடிச்சுட்டு போவாங்க. இங்கே அதுக்கு அப்படியே ஆரம்பிச்சு வச்சிருக்கான் விநாயகர் போட்டு. திருவாரூரில் பார்க்கலாம், இந்த பெரிய கோயில் சுற்றினா தப்பக்குளம், தப்பக்குளத்துக்கு பக்கத்தில் மாற்றுரைத்த பிள்ளையார், மாத்திரச்ச விநாயகரும்பாங்க. பக்கத்துல இங்கு பிள்ளையார் இவங்களா வச்ச பேர். பையன்லாம் இங்கு அடிச்சுட்டு சந்தோஷமா இருக்கானா, இங்கு பாட்டில் வாங்கிட்டு போய் இங்கே அடிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதுவான். நாங்களும் அடிச்சுட்டு போயிருக்கோம், காலேஜ் போகிறப்பெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்கோம், வேறு நம்பிக்கை இல்லாமல் அடிச்சுட்டு பாஸ் பண்ணியிருக்கோம். அங்கே இங்கு பிள்ளையார்ட்ட போகிறப்ப ஐயர் சொல்லிட்டார், நீ தோப்புக்கரணம் போட்டுட்டு இங்கு அடிச்சாதான் விநாயகர் ஏற்றுக்குவாருன்னு சொல்லிட்டார். தோப்புக்கரணம் போட்டு பையன் இங்கு அடிப்பான். இன்றைக்கி அந்த காட்சியை பார்க்கலாம், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பரீட்சைக்கு முன்னாடி போய் நிற்பானுங்க. ஸோ நானும் ஒருத்தர் போயிட்டு வரேங்கிறவங்க தாராளமாக அட்ரஸ் சொல்கிறேன், போயிட்டு வாங்க. அப்புறம் இந்த பழங்கால வீடுகளில், இன்றைக்கெல்லாம் அந்த வீடுகள்லாம் குறைஞ்சி போச்சு, கிணறுகள் வச்சுருப்பாங்க. வீட்டு நடுவில் கிணறு இருக்குங்க. உண்மையில அந்த வீடெல்லாம் பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்கும். கிணறுகள் வச்சுருந்தாங்க. ஏன் அந்த கிணறுகள் வச்சுருந்தாங்கன்னா, உடம்புக்கு வந்து ரத்த சிவப்பு அணுக்கள் டாக்டர்கிட்ட போனால் சொல்கிறாங்க, அப்படியே நான் ஏதோ ஒரு செக்கப் உடம்பு அடிக்கடி டயர்ட் ஆகிடுச்சா மயக்கம் வருது அப்படின்னு போய் நின்னா பாப்பார், உங்களுக்கு ஹீமோகுளோபின் சுத்தமாக குறைஞ்சிருச்சு, நீங்கள் எப்படி இன்னும் உயிரோடு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டு மாதிரி போனோடனே, சார் எதுக்கு வந்திருக்கோம், ஹீமோகுளோபினா என்னன்னே தெரியாது முதல்ல உங்களுக்கு போனவங்களுக்கு. அவங்களுக்கு போய் ஹீமோகுளோபின் சுத்தமாக இல்லைம்மா, ரத்தம் ஏற்றணும் உங்களுக்கு. சரி என்ன பண்ணணும் அதுக்கு? ஹீமோகுளோபின் இயற்கையாக வர்றதுக்காக தான் பழங்கால வீடுகளில் கிணறு வச்சுருந்தாங்க. ரத்த சிவப்பணுக்கள் ஒருங்கிணைக்கிறது தான் நம்ம வந்து நம்ம சிந்தனையும் சரி உடலும் சரி மிக சிறப்பாக செயல்படுறதுக்காக, நரம்பு மண்டலம் சிறப்பாக செயல்படுறதுக்கு ரத்த சிவப்பணுக்கள் ஒழுங்காக இயங்கணும். இந்த ரத்த சிவப்பணுக்கள் ஒழுங்காக இயங்கணும்னா அதுக்கு தாமிர சக்தி தேவைப்படுகிறது. வீடு நடுவில் இருக்கக்கூடிய கிணறுல ஆழமாக இருக்கக்கூடிய வீடு நடுவில் தான் இருக்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. கிணற்றுல ஊறக்கூடிய தண்ணி, ஆழமான கிணத்துல ஊறக்கூடிய தண்ணியில் அந்த காப்பர் சக்தி தாமிர சக்தி அதிகமாக கிடைக்குது. தாமிர சக்தி அதிகமாக இருக்க அந்த தண்ணீரை எடுத்து குடிக்கிறதுனாலையும் அந்த தண்ணீரில் குளிப்பதனாலையும் அது நமக்கு உடம்புல அதிகமான ஹீமோகுளோபினை ரைஸ் பண்ணுது. இன்னைக்கு கிணறு குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு போர்லேருந்து உருவாகுமா சார்? போரில் நாங்கள் 300 அடி ஆழத்துக்கு போர் போட்டிருக்கிறோம், அதில் தாமிர சக்தி கிடைக்குமானா கிடைக்காதுங்கிறாங்க. நான் கிடைக்காதுன்னு சொல்ல, கிடைக்காது. ஏன்னா அது வேகமாக ஸ்பீடாக உடனே தண்ணியை மேலே கொண்டு வந்துடுது. அது தண்ணி ஊறணும், கொஞ்சம் கொஞ்சமாக ஊறுறப்ப தான் அது ஏதோ பாக்டீரியா ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆகுற மாதிரி அப்படி தண்ணி ஊறுறப்ப தான் அங்கே தாமிர சக்தி கிடைக்கும். 300 அடி ஆழத்தில் வேகமாக போர் போட்டு எடுத்தோம்னா தாமிர சக்தி கிடைக்காதுங்கிறாங்க. அதனால தான் அது தெரிஞ்சுதான் கிணறு தோண்டி வச்சாங்க. எல்லா வீடும் நடுகளில் இருந்துச்சுன்னா இரவு நேரங்களில் கூட தண்ணீர் எடுத்து குடிக்க முடியும். இன்னைக்கு பாதுகாப்பு கருதி அந்த வீடுகள்லாம் மறைஞ்சிருச்சு, கிணறுகள்லாம் இல்லை, முற்றம்ங்கிறதே இல்லை, வீடுல முற்றம் கிடையாது. பாதுகாப்பு எல்லாம் பாதுகாப்பு கருதி பிராமின்ஸ் வீடுல நிறைய இருந்தது, அவங்களே இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்டுக்காக மாறிட்டாங்க. எல்லாம் கேட்டால் பாதுகாப்பு கருதி. கிராமத்தில் நிறைய அக்ரஹாரம் மாறிடுச்சு. ஊரில் ஒரு அக்ரஹாரம் இருந்து ஒரு பிராமின் குடும்பம் இருந்ததுன்னா அந்த ஊர் செழிப்பாக இருக்கிறத நான் பார்த்துருக்கேங்க. நான் அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறதெல்லாம் கிடையாது, ஆதரவாக கூட பேசுகிறதா வச்சுக்கோங்க. உண்மையிலேயே அந்த ஊரில் அவங்க போய் ஒரு நியாயம் சொல்லுவாங்க, பிரச்சனை சொல்லுவாங்க, சரியாக தீர்த்து வைப்பாங்க. அவர்கள் வந்து இடம் மாறி போனதுனால, இப்போ நாங்கள் கும்பகோணத்தில் இருக்கோம், பக்கத்தில் ஒரு கிராமம், அந்த கிராமத்துலேருந்து முதல்ல அங்கே இருக்கிற பிராமின்ஸ் வெளில வந்தாங்க, கும்பகோணத்துக்கு வந்தாங்க. ஏன்னா அங்கே கேட்டால் இல்லை எங்களால் வரியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, நிலத்துக்கு யாரும் சாகு கொடுக்க மாட்டாங்க, அதனால வந்துட்டோம் நாங்கள். கும்பகோணத்துலேருந்து திரும்பி சென்னைக்கு போனாங்க, அங்கேயும் இல்லை இருக்க முடியல, கும்பகோணத்துலேயும் இருக்க முடியல, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் போயிட்டாங்க. சென்னையில் போய் சென்னையில் இருந்தாங்க, அங்கேயும் இல்லை, அமெரிக்கா போயிட்டாங்க. அமெரிக்காவில் போயினா அமெரிக்காவில் அதிபர் ஆகிட்டாங்க. அவங்க எங்கே போனாலும் சாதாரணமாக இருக்கிற கிடையாது. இங்கிலாந்துக்கு போனாங்க, இங்கிலாந்தில் போய் அதிபர் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்களை திரும்ப வரணும், மறுபடியும் மறுகட்டமைப்பு பண்ணணுங்கிற சில முயற்சிகள்லாம் இருக்குது. ஒரு அந்த குடும்பம் இருக்கிறப்ப அவங்க அந்த கலாச்சாரத்தை அழகாக சொல்லிக் கொடுக்க முடியும், அந்த கிராமத்து பசங்களை அவங்களால திருத்த முடியும். அவங்ககிட்ட போய் மரியாதையோட கை கட்டி நிற்கிறப்ப நாங்களாம் கை கட்டி நிற்கிறது எங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. அவங்கள்ட்ட அந்த உணர்வுகள் இருந்ததை சொல்லுவாங்க. அப்படி இருந்தது கூட அது கூட ஒரு சயின்ஸாக இருந்திருக்கலாம். இன்னைக்கு அந்த வீடுகள்லாம் மறைஞ்சு போனது கூட பல்வேறு நோய்களுக்கு காரணமாயிடுச்சு. ஏன்னா அந்த மாதிரியான பழக்கங்கள் நம்மகிட்ட இல்லாமல் போயிடுச்சு. குழந்தைங்களுக்கு சங்கில பால் கொடுக்குற பழக்கம் அருமையான பழக்கம். சங்கில பால் கொடுக்குறதெல்லாம் மறந்தே போச்சு. சங்கில பால் கொடுக்கறது மிகப்பெரிய சயின்ஸு. என்னன்னா குழந்தைகளுக்கு வந்து அது கால்சியம் வேணும். சங்குக்கு பெரிய கடலில் சாதாரணமாக சங்கு கிடைக்காதுங்க. சங்கு வந்து ஒரு மங்கள பொருளை ஒன்றா வச்சுருக்கிறோம். 4 வகை சங்கு முக்கியமானது. முதல்ல இடம்புரி சங்கு. 1000 சிப்பிகள் கூடக்கூடிய இடத்துல தான் ஒரு இடம்புரி சங்கு கிடைக்கும். 1000 சிப்பிகள் சேர்ந்தாதான் அங்கே ஒரு இடம்புரி சங்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வலம்புரி சங்கு எங்கே கிடைக்கும்னா 1000 இடம்புரி சங்குகள் சேரக்கூடிய இடத்துல தான் ஒரு வலம்புரி சங்கு கிடைக்கும். சலஞ்சலம்ங்கிறது 1000 வலம்புரி சங்குகள் சேரக்கூடிய இடத்துல தான் ஒரு சலஞ்சலம் கிடைக்கும். பாஞ்சஜன்யங்கிறது 1000 சலஞ்சலங்கள் கூடக்கூடிய இடத்துல தான் பாஞ்சஜன்யம் கிடைக்கும். பாஞ்சஜன்யா தான் கிருஷ்ண கையில் இருக்கிறது. இந்த சங்கில் கால்சியம் சத்து இருக்கிறது. அதில் பால் கொடுக்குறப்ப இயல்பாகவே குழந்தைகளுக்கு கால்சியம் சத்து போய் சேரும், எலும்புகள் வலுவாகும், பற்கள் வலுவாகும். அதுக்காக தான் சங்கில் பால் கொடுக்குற பழக்கத்தை ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நம்ம என்ன மாற்றி அப்படியே டோட்டலாக மாற்றி பிளாஸ்டிக் டப்பாவில் கொடுக்குறோம். பிளாஸ்டிக் டப்பா, பிளாஸ்டிக் குப்பி வாங்கி அப்படியே நோய் தானேங்க அது. கண்டிப்பாக நோய் தான். பிளாஸ்டிக்கில் இருக்க சத்து போணுச்சுன்னா உள்ளார போணுச்சுன்னா என்ன ஆகும்? தெரிஞ்சுக்காம பண்ணுறாங்க. மாடர்னாக வந்துருச்சுன்னு பண்ணுறோம், இது தெரியாமல் பண்ணுறோம். அதை சொல்லிக் கொடுக்குறப்ப அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும், உடனடியாக எடுத்துகிட்டு போயிடணும். சங்கில பால் கொடுக்குறதெல்லாம் பழைய காலம், அது பல்லில் குத்திக்குன்னு சொல்லிட்டு புட்டி பால் கொடுக்கறதுனால கண்டிப்பாக சின்ன குழந்தையிலேருந்து அதுக்கு நோயை தான் ஃபீட் பண்ணுறோம்.
நான் குறையா சொல்லக்கூடாது, நிறையா தான் சொல்லணும். ஒரு நிகழ்ச்சியில் நிறைவா தான் பேசணுமே தவிர குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாம என்ன பண்றோம், நாம என்ன பண்றோம், நாம செய்யணும்னு சொல்றேன். சங்கில பால் கொடுக்குற பழக்கத்தை ஆரம்பிப்போம். அடுத்த பேரமேதைகள் சொல்லுங்க, அடுத்த உங்க குழந்தைகள் சொல்லுங்க, மகன் மருமகள்கிட்ட சொல்லுங்க, சங்கில பால் கொடுப்பா, அதான் குழந்தை கண்டிப்பா சத்தோட வளருவாங்க, எலும்பு வலுப்பெறும், பற்கள் வலுப்பெறும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு இன்னொரு விஷயம், நிலா காட்டி சோறு ஊட்டுறது. நிலாவே பார்க்க முடியல சார், அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன், எங்கே போய் நிலா பார்க்குறது? நிலா காட்டி சோறு, நிலா பார்க்கணும்னு ஒன்று நிலா பார்த்துருக்கோமா என்னைக்காச்சுங்க? சார் நிலா ரசிக்கணும் சார், ஒரு நாளைக்கு போய் நின்று என்னைக்காச்சும் பார்த்துருக்கேன். எங்கேயோ வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கிறோம், எங்கே ஓடுறோன்னே தெரில. நாங்கள் நிறைய மாறுறோம் சார், நீங்கள் மாறி நாங்கள் மாறுறோம். மாறுறதுனால தான் உங்ககிட்ட சொல்ல முடியும், தைரியமாக சொல்ல முடியுது. வள்ளுவர் சொல்கிறாருங்களா, இழுக்கல் உடையொழி ஊற்றுகோலற்றே ஒழுக்கமுடையார் வாய் சொல்பார். யாருடைய சொல்லு நிலைக்கும்னா, ஒருத்தன் ஒழுக்கமாக இருந்து அடுத்தவனை பார்த்து நீ ஒழுக்கமாக இருந்தால் உயர்வடைவான்னு சொன்னாதான் நிற்குமா. நான் வெற்றி அடைந்து நான் ஜெயிச்சதுக்கு பிறகு அடுத்த மாணவர்களை பார்த்து நீயும் ஜெயிக்கலாம்ப்பா, கடுமையாக உழைன்னு சொன்னாதான் அந்த வார்த்தை நிற்குமா. நானே தோற்று போய் உட்காந்துட்டு நானும் சாதாரணமாக இருந்துட்டு நீ போய் நல்லா கடுமையாக உழைச்சா வெற்றி பெறலாம், அந்த வார்த்தை நிற்காதுங்கிறார். இழுக்கல் உடை ஊற்றுகோலற்று ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். ஒழுக்கமுடைய வாய்ச்சொல் தான் அந்த அறிவுரை போய் சேரும். நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், நாங்கள் செய்கிறோம். அது செஞ்சுட்டு தான் அந்த உதாரணத்தை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அவ்வளோதான் மாத்திரம். எங்கள் வீட்டில் மாற்றிருக்கோம் முதல்ல, அடுத்த சமுதாயத்தை மாற்றுறோம். நாம முதல்ல மாறினா தான் அடுத்தவன்னு சொல்ல முடியும். நம்ம அம்மானு கதை சொன்னார்ப்பா, நிலா காட்டி எங்கே சோறு விட்டுறது, எங்கே புட்டி எல்லாம் புட்டிப்பால் கூட பரவாயில்ல, அவசரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு போகக்கூடாது. அடுத்த தலைமுறை குழந்தைய வளர்க்காம அதை விட முக்கியம் என்ன? ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, குழந்தை வீட்டில் போட்டுட்டு உள்ளார பூட்டிட்டு சாவி உள்ளார தூக்கி போட்டு போகிறாங்க. என்ன சார் அப்படி பணம் சம்பாரிச்சு எங்கே சார் பண்ண போகிறோம்? என்ன பண்ண? அந்த குழந்தைக்கு அன்பை கொடுக்காம என்ன பண்ண போகிறோம்? இந்த குழந்தைக்கு அன்பை கொடுக்கணும் இல்லையா? நான் பார்த்துருக்கேன் எத்தனையோ ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிற வேலையை உள்ளார பூட்டி உள்ளார சாவி வச்சுக்கப்பா, யார் தட்டினாலும் திறக்காத சொல்லிட்டு போகிறாங்க. நகரத்துக்கு யார் தட்டினாலும் திறக்கக்கூடாது, நான் வந்து வெளில நின்னு ஃபோன் பண்ணுவேன், பார்த்துட்டு திறக்கணும் அப்படிலாம் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. சரி, வேலைக்கு போன அந்த குழந்தைகளுக்கு அன்பை கொடுக்கறதுக்கான அடுத்த வேலையை நம்ம பார்க்கணுமா இல்லையா? இந்த குழந்தையோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுமா வேணாமா? நிலாக்காட்டி சோறு ஊட்டுறதுல என்ன சயின்ஸ் இருக்குது? அந்த குழந்தை அந்த குடல் ஈரல் கல்லீரல்லாம் வளரணும். அந்த குழந்தைக்கு மேலே காட்டுறப்ப அதை அண்ணாந்து பார்க்கும். குழந்தை எக்கி பார்க்குறப்ப குடல் வளர்ச்சி அடை, குடல் நீள்கிறது. நீங்கள் டாக்டர்கிட்ட போங்க, வெறுமே எடுத்து வெறும் பால் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு 2-3 மாதத்துலேயே இட்லி மாதிரி சின்ன திட உணவுகளை கொடுங்கம்பாங்க. குழந்தை பால் குடிச்சாம தான் குடல் சுருங்கி போயிடும். டாக்டர்கிட்ட போனால் திட்டுறாரு, என்ன குடல் சுருங்கி போச்சு, குழந்தைகளுக்கு நீங்கள் சாலிட் ஃபுட்டே கொடுக்கலையாங்கிறார். குடல் வளர்ச்சி அடையணும்னா குழந்தை மேலே பார்க்கணும், அண்ணாந்து பார்க்குறப்ப அந்த குடல் வளர்ச்சி அடைகிறது. அது இல்லாமல் மகிழ்ச்சியாக அதை பார்த்து சிரிக்குது. மேலே பார்த்தா போதும் சார். நிலா பார்க்க முடியல, அட்லீஸ்ட் உயரத்தில் இருக்க லைட்டை காட்டலாம். நீங்கள் வேறு என்ன பண்ணுறது? நிலாவுக்கு மொட்டை மாடிக்கு போக முடியாது, மொட்டை மாடி நமக்கு சொந்தம் இல்லை, போக முடியாதுங்கிறப்ப மேலே இருக்கிற லைட்டை காட்டலாம், தவறு கிடையாது. ஏன்னா அதில் இருக்கிற சயின்ஸ் வந்து குழந்தை மேலே பார்க்கணும், சந்தோஷமாக சிரிக்கணும். சிரிக்கிறப்ப சாப்பாடு ஈஸியாக சாப்பிட முடியும். அப்போ நிலா காட்டி சோறு ஊட்டக்கூடிய பழக்கம் வந்து ஒரு சயின்ஸாக கொண்டு வரப்பட்டது தான். இன்றைக்கி அந்த பழக்கம் மறந்துடுச்சு. இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணிட்டோம். குழந்தை எதை பார்த்து சாப்பிட்றாங்க? கொண்டு வந்து செல்லை பார்த்து சாப்பிட்றாங்க.
ஒரு செல்லு போட்டு கொடுத்துட்டா செல்லில் வீடியோ வச்சுட்டுங்க. நான் அதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், குறைய சொல்லாத. ஆனால் மாறிடுச்சுல குழந்தை. அப்போ குடல் சுருங்க தானே செய்யும், குடல் வளர்ச்சி அடையாது. மறுபடியும் மறுபடியும் ப்ரெஷர் கொடுத்து குழந்தை சுருங்க தான் செய்யும், கீழே தான் போகும். அதை பார்த்துட்டே சாப்பிடும். வீடியோ போடலன்னா குழந்தை சாப்பிட மாட்டேது. யார் ஆரம்பிச்சு வச்ச பழக்கங்க? எப்படியோ சாப்பிட்டா சரிப்பா, கொஞ்ச நேரம் வீடியோ பார்த்து அது என்ன வீடியோ பார்க்குன்னு தெரியும். அப்படியே வளர்ந்துருது குழந்தை. கொஞ்சம் மாறும். இந்த அருமையான நமது தேசம் புண்ணிய தேசங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த டைட்டில் தான் புண்ணிய தேசங்கிறதுக்கு இவ்வளவு சயின்ஸ் வெளிநாட்டில் கிடையவே கிடையாதுங்க. எந்த ஐரோப்பிய நாடுகளிலும் கிடையாது. ஐரோப்பிய நாடுகளில் கல்வி முறை வளர்வதற்கு முன்பாக பாரதத்தில் வளர்ந்திருந்தது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி. இங்கே பாஸ்கர ஆரியப்பட்டா போன்றவர்கள்லாம் தோன்றி சயின்ஸ்லாம் உருவாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க சொன்னாங்க 18ஆம் நூற்றாண்டுல தான் உலகம் உருண்டைங்கிறதே கண்டுபிடிச்சாங்க. ஆமாம், அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோமே, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோமே. நம்ம தான் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இங்கே எல்லாம் மறைச்சிட்டாங்க. வரலாறு எழுதப்பட்டதில் மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட தலைவர்கள் மாதிரி மறைக்கப்பட்ட அறிவியல் உண்மைகள் ஆயிரம் ஆயிரம் இருக்கிறது. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேங்க. கொஞ்சம் கஷ்டமான விஷயம் இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கணும், எவ்வளோ ஆபத்தான சூழ்நிலை இருக்குங்கிறதுக்காக. நிறைய இதோட சொல்கிறதுனால நீங்கள் ஒன்றும் அப்படியும் த்ரில்லாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் ஷார்ட் ஃபிலிமில் என்னென்னா, செயற்கை கருத்தரித்தல் மையம் நிறைய வந்துருச்சு கும்பகோணத்தில். சார், கும்பகோணத்தில் ஒரு இன்னைக்கு சிறு கிராமம் மாதிரி தான் இருக்கும். திருமண பக்கம்லாம் செயற்கை கருத்தரித்தல் மையம் போட்டிருக்கு. அவ்வளோ அங்கெல்லாம் வந்துருச்சுங்க. என்ன காரணம்? இது ஒரு காரணம், உணவு முறையை மாற்றி 6 மாதம் இந்த குழந்தை இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த சமூகத்தில் அவங்க எதிர்கொள்ளக்கூடிய கேள்விகள் வந்து தாங்க முடியாமல் இருக்குது. ஒரு கொஞ்சம் பொறுத்திருப்போம், பொறுமையாக இருப்போம்லாம் கிடையாது. உடனே டாக்டர்கிட்ட போகணும், டாக்டர்கிட்ட போய் குழந்தைய வரணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஷார்ட் ஃபிலிமில் என்னென்னா, அந்த ஸ்பெர்ம் டொனேஷனுக்காக ஒரு இளைஞன் போகிறான். அந்த ஸ்பெர்ம் டொனேஷன் வாங்குறதுக்கு ஒரு அந்த செயற்கை கருத்தரித்தலுக்கு போகிறான். அங்கே போய் ஸ்பெர்ம் டொனேட் பண்ணுறான், தன்னுடைய உயிரணுக்களை தானம் பண்ணுறான். வழக்கமாக கொடுக்குறவன் கொடுத்துட்டு வரான். கொடுத்துட்டு வர்றப்ப பார்க்குறான், யாரோ ஒருத்தன் கிராஸ் பண்ணி போகிறாங்க, எங்கேயோ பார்த்த முகமாக இருக்குது. வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்தோடனே மறுபடியும் உடனே ஏதோ டவுட், யாராக இருக்குன்னு ஒரு கியூரியாசிட்டி ஃபோன் பண்ணி கேட்குறான். ஃபோன் பண்ணி கேட்டோன்னா யார் வந்தாங்களே அப்படின்னா அவன் தெரிஞ்சிருச்சு. ஆமாப்பா, எங்ககிட்ட ரொம்ப நாளாக சிகிச்சைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க சக்ஸஸ் பண்ண முடியல. ஆனால் பாருங்கள் சார், உங்கள் அதிர்ஷ்டம் வந்து உங்களுடைய ஸ்பெர்ம் வந்து உங்களுடைய உயிரணுக்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சு, அவங்க இந்த தடவை சக்ஸஸ் ஆகிடும், அவங்களுக்கு இந்த தடவை கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் கத்துறான், அலறான், வேண்டாம் வேண்டாம் அவனுக்கு அது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கத்துறான். டாக்டர் அதிர்ச்சியாக கேட்குறாரு, இல்லைப்பா இந்த தடவை விட்டுட்டோம்னா அவங்களுக்கு குழந்தை பேரே இல்லாமல் போயிடும், நாங்களே பல தடவை கஷ்டப்பட்டு அவங்களுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கோம், இனிமேல் அதை நம்ம எடுத்துட்டோம்னா குழந்தை பேரே இருக்காது அப்படின்னு சொல்லி கதறாங்க. அவன் டாக்டர் சொல்கிறாரு, இவன் அழுது அழுது மாட்டேங்கிறான். சரி, ஏன் சார் நீங்கள் கத்துறீங்க அப்படின்னா, அவன் சொல்கிறான், வந்தது என்னோட அக்கா அப்படிங்கிறான். என்னோட அக்கா தான் வந்திருக்காங்க, அக்காவுக்கு வந்து என்னுடைய எப்படி கொடுக்க முடியும்? இப்போ அவங்க ஒன்றுமே சொல்லுவாங்க, அவங்களும் ஷாக் ஆகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்க அக்கா வீட்டுக்கார் ஃபோன் பண்ணுவார் இவனுக்கு. அவரு ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவார், மச்சான் இந்த தடவை சக்ஸஸ் ஆகிடுச்சு மச்சான், உங்கள் அக்கா வந்து அம்மா ஆகிட்டாங்க. இவன் கேட்டுட்டு வாழ்த்துக்கள்னு சொல்லி வச்சிருவான். நம்மளுடைய உணவு முறை, மேலை நாட்டு கலாச்சாரம் நம்மளை எவ்வளவு மோசமான நிலைக்கு கொண்டாந்து வச்சிருக்குன்னு பார்த்துங்க. ஒரு ரெண்டு தவறு, ஒன்று இன்னும் கொஞ்சம் பொறுத்து இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் காலம், ஒரே வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 3 வருஷம் பொறுத்து இருக்கலாம், இயற்கைக்காக காத்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்மகிட்ட ஒரு பெரிய சயின்ஸ் இருக்குது சார், அருமையாக சொல்லியிருக்காங்க நம்மகிட்ட. ஏன் அதை நீங்கள் பின்பற்ற மாட்டீங்க? வேப்ப மரத்தையும் அரச மரத்தையும் நான் ஒரு 48 நாள் சுற்றி வாங்குங்கிறாங்க. நான் இதை கண்டுபிடிச்சிருக்கோம், சயின்டிஸ்ட்டை உட்காந்து பேசியிருக்கோம், மூத்தவர்கள்ட்ட உட்காந்து பேசியிருக்கோம். உண்மையாக சுற்றி வந்தால் குழந்தை பிறக்குமான்னு சொல்கிறாங்க. கர்ப்பப்பையில் கிருமிகள் இருந்தால் அந்த கிருமிகளால் குழந்தை உருவாகாது. சின்ன குழந்தைங்களுக்கு குடல்ல இல்லை கர்ப்பப்பையில், சின்ன குழந்தைங்களுக்கு குடல்ல பூச்சி இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம், பூச்சி மருந்தை வேப்பிலை அரைச்சி கொடுக்குறோம். குடல் புழு நீக்கம்னு சொல்லிட்டு குடல் புழு நீக்கிறதுக்காக வேப்பிலை அரைச்சி, வேப்பங்குழந்தை அரைச்சி கொடுப்போம், குடல் புழு சரியாயிடும். இன்னைக்கு தான் அந்த குடல் புழு நீக்க மாத்திரை கவர்மெண்ட் கொடுக்குது. நாங்களாம் வேப்பங்குழந்தை சாப்பிட்டு தான் வந்திருக்கோம். சின்ன பிள்ளை கொடுத்துருக்காங்க, வயிறு வலின்னு சொன்னால் குடல் புழு இருக்குன்னு சொல்லிட்டு வேப்பங்குழந்தை அரைச்சி கொடுக்குறாங்க. அப்போ இந்த வேப்பங்குழந்தை அரைச்சி குடிச்சா குடல்ல இருக்கக்கூடிய புழுக்கள்லாம் போயிடும். அரச மரத்திற்கு காந்த சக்தி இருக்கிறது. சயின்ஸில் அதுக்கு வேற ஒரு பேர் சொல்றாங்க. அந்த மரத்திலேருந்து வரக்கூடிய காற்று கர்ப்பப்பையை சுத்தம் செய்கிறது. 48 நாள் சொன்னோம், அந்த காற்றை நீங்க சுவாசிச்சாலே போதும். அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் சுற்றி வந்து ரெண்டு சேர்ந்து இருக்கக்கூடிய மரம். அதனால தான் விநாயகர் கோயிலுக்கு வேப்ப மரத்தையும் அரச விநாயகர் கோயில் வச்சு விநாயகரை சுற்றி வாங்கன்னு சொன்னாங்க. 48 நாள் நம்ம பொறுமையாக சுற்றி வந்து பாருங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு பாருங்க. வாலி சொல்ற மாதிரி மருத மலைக்கு நீங்கள் சென்று பாருங்க, தீராத நோய்கள்லாம் தீர்ந்து போயிடுங்க. தீராவிட்டாலும் வந்து என்ன கேளுங்க பாரு, அதை மாதிரி நான் சொல்றேன். தீரலைன்னா ஒன்று விட்டுற என்னை வந்து கேளுங்க நான் சொல்றேங்கிறார் வாலி பாட்டில் சொல்றார். அதை மாதிரி நீங்கள் அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் சுற்றி வாங்க. 48 நாளுங்கிற ஒரு பெரிய கணக்கு. அதை விட்டுட்டு செயற்கை கருத்தரித்தல் நம்ம போய் அவங்க ஃபைனலாக தான் அதை எடுத்துக்கிறாங்க. அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயே தான் அந்த குழந்தைய உருவாக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் எந்த விதம் சக்ஸஸ் இல்லைப்ப யாரோ ஒருத்தன் கொடுத்த தானத்தை எடுத்து குழந்தைய உருவாக்கிடுறாங்க. அது ரொம்ப சீக்கிரட்டாக வச்சுருக்காங்க. இருந்தாலும் ஒரு பெரிய தவறு இல்லையா அது? அதை நான் மாற்ற வேணாமா? எவ்வளவு மாற்றுறாங்க? இது யாருக்கு எடுத்தது? முதல்ல நம்ம உணவு முறையை எடுத்தாங்க. காலையில் பசங்களுக்கு என்ன உணவாக இருக்குன்னா காலைல நூடுல்ஸ் சாப்பிட்றான், மத்தியானம் ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றான், நைட்டு பீஸா பர்கர் சாப்பிட்டு படுத்துடுறாங்க. உணவு முறை அப்படி மாறிடுச்சுங்க. நாங்கள் காலையில் பழைய சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றோம், நைட்டு மறுபடியும் சாப்பாடு தான் சாப்பிட்றோம். இயற்கை அரிசிக்கு மாறி இருக்கோம். காலைல ஓல்ட் ரைஸ் அந்த மாதிரி பழைய சாதம் மாதிரி மிகப்பெரிய சக்தி வாய்ந்த உணவு கிடையவே கிடையாது. பழைய சாதம் வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் கொடுத்தா நம்ம சாப்பிட்றோம், காசுல சாப்பிட்றோம். 5 ஸ்டார் ஹோட்டலில் பழைய சாதம்னு வச்சுருந்தா நம்ம சாப்பிட்றோம், விரும்பி சாப்பிட்றோம். ஏன் அந்த வீட்டில் சுத்தமான அரிசிலாம் நல்லா இயற்கை அரிசியில் வாங்கி சாப்பிடக்கூடாதா? அது உடல் வலிமை தராதா? முதல்ல இதை மாற்றுங்க. இதை மாதிரி சின்ன பெரிய விஷயத்துக்கு நீங்கள் போய் மலைவளம் வர்றோம். மலைவளம் வர்றதுனால திருவண்ணாமலையில் ஒரு 14 கிலோமீட்டர் சுற்றி வரணுங்க.
14 கிலோமீட்டர் சுற்றி வர மலை காற்று உங்க மேலே படுறதுனால உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை விதமான வியாதிகளும் போயிடுங்கிறாங்க. அவ்வளோ மூலிகை மரங்கள் இருக்கிறது. திருவண்ணாமலை உண்மையிலேயே பெரிய ஆன்மீக கோர்ட்டு கூட சொல்லியிருக்கு, மலையே சிவபெருமான்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு நடந்திருக்கு சார். நான் அங்கே பொதுநலத்தோட கிரிவலம் வர்றப்ப 14 கிலோமீட்டர் சுற்றி வர்றப்ப ஏதாவது ஒரு இடத்துல நின்று பொதுநலத்தோட ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, நிச்சயமாக நடக்கும். எனக்கு நடந்திருக்கு. பொதுநலத்தோட யோசிக்கணும். எனக்கு இது நடக்கணும், இல்லை எங்கள் குடும்பத்துக்கு நடக்கணும் இல்லாமல் ஒரு சமூகத்துக்காகவோ இல்லை இன்னொருத்தவனுக்காகவோ நீங்கள் அதை யோசிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். மலை வளம் அதனால தான் நல்ல மூச்சு காற்று நுரையீரலை சுத்தம் செய்கிறது மலை வளம் வர்றப்ப. அது மாதிரி இங்கே திருப்பூர்லேயே நிறைய மலை வளம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பழனி கோயிலில் வர்றாங்க, அழகுமலை கோயிலில் வர்றாங்க, கதித்த மலையில் வர்றாங்க. எல்லாம் நல்ல விஷயம். மலையில் உள்ள காற்று வந்து சுவாச உறுப்புகளை வந்து திடமாக்க செய்கிறது. அது மாதிரி வாழை மரம் கட்டுறோம். விசேஷங்களில் வாழை மரம் கட்டுறது மிகப்பெரிய இதுவும் சயின்ஸ் தான். ஒன்று ஒன்று சும்மா அழகுக்காகன்னு நம்ம வச்சுட்டாங்க, வாழை மரம் கட்டினா தான் அழகாக இருக்கும்னு. வாழை மரம் கட்டுறது அந்த பசுமை வந்து முதல்ல கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது. பச்சை பசேல் இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? இங்கிலீஷ்காரன் வந்து வார்ம் வெல்கம்னு சொல்லிட்டு சேப்பு துண்டை விரிச்சு வைக்கிறான், ரெட் கார்பெட்டுங்கிறான். அது உங்களுக்கு தெரியும், அது வேற மாதிரியான பழக்கம். ரெட் கார்பெட்டுங்க, அவன் நாடு வந்து குளிர்ச்சியான நாடு, ரெட்டு வந்து வெப்பத்தை வெளிப்படுத்துங்கிறதுனால சூடான வரவேற்பு கொடுப்பாங்க. சூடாக இருக்கிற வரவேற்பு கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்கும் வெளிநாட்டுக்காரங்களுக்கு. அதனால தான் ரெட் கார்பெட் போடுறது. ரெட் கார்பெட் போடுறது அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கவிதைகள் பார்த்தா அப்படி தான் இருக்கும். ரெண்டு பேர் நடுவில் போயிட்டு இருப்பாங்க, சாலை நடுவில் தலைவன் தலைமை போயிட்டு இருந்தாங்கன்னா இரண்டு பக்கம் தீ எரிந்து கொண்டு இருந்ததுன்னு எழுதுவான். பிடிக்கும், படிக்கிறவங்களுக்கு பிடிக்கும். அப்பா தீ எரிஞ்சுச்சுன்னா அந்த இடத்துல போகிறது எவ்வளோ சுகமாக இருக்கும்னு அவங்க ஃபீல் பண்ணுவான். ஏன்னா அவன் வந்து குளிர்ச்சியான நாட்டில் இருக்கிறான். நம்ம நாட்டில் இரண்டு பக்கம் தீ எரிந்து கொண்டிருந்தது, தலைவனும் தலைவியும் சந்தோஷமாக சென்றார்கள்னா எப்படி வெந்து போகாதா, எப்படி சந்தோஷமாக போக முடியும்னு கேட்போம். ஆனால் ரெட் கார்பெட் அந்த மாதிரி போட்டாதான். பசுமை, ரெண்டு பக்கம் பசுஞ்சோலைகளாக இருந்தது, பூக்கள் பூத்திருந்தன, தலைவனும் தலைவியும் நடந்து சென்றார்கள்னா படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். பசுமை அப்படித்தான். வாழை மரம் கட்டுறது கண்களுக்கு குளிர்ச்சி முதல்ல. அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய பல பேர் கூடக்கூடிய இடத்துல புழுக்கம் காரணமாக நிறைய கிருமிகள் பரவும். கிருமிகள் பரவுறதுனால எல்லாருக்கும் பரவ நோய்கள் வரக்கூடும். அது மாவிலை தோரணம் அதனால கட்டுறாங்க. வாழை மரம் கட்டினா பட்டாது, மாவிலை தோரணம் கட்டுங்க. வாழை மரமும் அந்த மாவிலை தோரணமும் சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடை ஏற்றுக்கொள்கின்றன. கூட்டம் கூடக்கூடிய இடத்துல வாழை மாவிலை தோரணம் கட்டுறோம், நிறைய கட்டி வைக்கிறோம், வாழை மரம் கட்டி வைக்கிறோம். அந்த கார்பன் டை ஆக்சைடு ஏற்றுக்கொள்வதனால நமக்கு முக்கியமாக ஆக்சிஜன் நிறைய கிடைக்குது. வாழை மரம் பற்றி தெரியும் உங்களுக்கு, எல்லாமே மருந்து தான். வாழைப்பட்டை வந்து விஷம் முறிவாக பயன்படுது. விஷத்தன்மை வாய்ந்த சில காற்று பரவுனா கூட அந்த வாழை மரம் அதை இழுத்துக்கும். இன்னைக்கு அதையும் மாற்றிருக்கோமா? அதையும் பண்ணிட்டாங்க சார். இன்னைக்கு பிளாஸ்டிக்கில் வாழை மரம்னா கட்டு, பிளாஸ்டிக் வாழை மரம், பிளாஸ்டிக் லைட்டு தொங்குது, பிளாஸ்டிக் தோரணம். அது சுற்றுச்சூழலுக்கு கேடு தான். அதுலேயும் நல்ல காற்று கண்டிப்பாக வராது. அப்போ இயற்கையான ஒரு வாழை மரத்தை வெட்டி வந்து கட்டணும், இயற்கையான மாவிலை தோரணங்கள் கட்டணுங்கிறத ஆரம்பிங்க. அந்த மாதிரி வாழை இலை சாப்பிட்றது, வாழை இலையில இலை செஞ்சுட்டாங்க, எல்லாம் பிளாஸ்டிக் இலை செஞ்சு வாழை இலை சாப்பாடு அப்படியே சுருட்டி எடுத்துகிட்டு போயிடுறது. குளோரோஃபில் அதிகமாக இருக்குங்க. நல்ல பசுமையான வாழை இலை சாப்பிட, தலைவாழை இலை சாப்பிட்றப்ப குளோரோஃபில் இருக்கும். குளோரோஃபில் செரிமானத்துக்கு அதிகமாக உதவும், வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது இருக்க குளோரோஃபில். பசுமைக்கு அதான் காரணமாக இருக்கிறது. அது மாதிரி களைப்பு, அந்த கொஞ்சம் அசதியாக வர்றது எல்லாத்தையும் போக்கக்கூடியது அந்த அதில் இருக்கக்கூடிய வாழை இலையில் சாப்பிட்றதுனால வரக்கூடிய அந்த குளோரோஃபில் மூலமாக உங்களுக்கு கிடைக்குது. டயர்ட்னஸ் இருக்காது, உண்ட களைப்பு கூட இருக்காது. நிறைய சாப்பிட்டோன்னா அந்த களைப்பு கூட வாழை இலையில் சாப்பிட்றதுனால இருக்காது. கண்டிப்பாக அதில் நச்சுக்கிருமிகள் சப்போஸ் இருந்தால் கூட வாழை இலையில சாப்பிட்றதுனால நச்சுக்கிருமிகளை கூட அது ஈர்க்கக்கூடிய சக்தி படைத்தது. அதனால வாழை இலையில சாப்பிடணும். திருமணம் போன்ற இடங்களை சுபகாரியம் நடக்கிற இடத்துல வாழை மரத்தை கட்டணும் அப்படிங்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி வச்சாங்க. அதை மாதிரி மருதாணி போடுறது, மருதாணி போடுறதுக்கு இன்னைக்கு வந்துட்டான், அதுக்கு ஒரு கியூப் கண்டுபிடிச்சான் பாருங்க. அப்புறம் நெயில் பாலிஷ் வச்சுட்டான். நெயில் பாலிஷ் ரிமூவர் ஒன்று இருக்குது. நெயில் பாலிஷ் வாங்கி என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்களோ அது மாதிரி இன்னைக்கு பசங்களும் அப்படி மாறிட்டானுங்க. பசங்களும் ஸ்மார்ட் வாட்ச் வந்து கலர் கலராக ஸ்ட்ரைப் வச்சுட்டு என்ன பேண்ட் போட்டிருக்கணும் அதை மாதிரி போட்டுக்கிறான். அவங்க கலர் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நெயில் பாலிஷ் பாருங்க. மருதாணி போடுறது வந்து கைவிரல் நகங்களில் நச்சுக்கிருமிகள் கூடக்கூடாதுங்கிறதுக்கு தான் மருதாணி. மருதாணி விதைகளில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உள்ளங்கையில் பூசுறதுனால உடம்புல இருக்கக்கூடிய சூடு குறையும். உடம்புல சூடு அதிகமாகிறது தான் பல நோய்களுக்கு காரணங்க. சூடு அதிகமாகிடுச்சுமாங்க, ரத்தம் சூடாயிடுச்சுன்னு வச்சுங்க, பல நோய்களை கொண்டாந்து விட்டுரும். சொல்ல முடியாத தீவிரத்தன்மை வாய்ந்த நோய்கள்லாம் கொண்டு வந்துடும். பெண்கள் கிச்சன்லேயே நிற்கிறாங்க, அதனால அவங்களுக்கு வெப்பம் அதிகரிக்கும், சூடு அதிகரிக்கும். அந்த சூட்டை குறைக்கிறதுனா மருதாணி அழகாக போடுங்கன்னாங்க. மருதாணிக்கு கியூப் வாங்கி போடக்கூடாது. நல்ல வீட்டில் வரக்கூடிய மர இலைகளை பறித்து அதை அரைச்சி போடுறது தான் மருதாணி பூசுறது மூலமாக உடலில் குளிர்ச்சி ஏற்படும். அது இல்லாமல் அந்த மருதாணி மூலமாக உடம்புல வேற எங்கேயாச்சும் வண்டுக்கடி இருந்தால் கூட வண்டுக்கடியால் வரக்கூடிய நோய்களை சிரங்குகளை காயப்படுத்திடும். அது எதிர்ப்பு சக்தி உள்ளார போயிடுதுங்க. இது சயின்ஸ் நிறைய ப்ரூவ் பண்ணலாம். மருதாணி இலை மூலமாக எதிர்ப்பு சக்தி உள்ளார ரத்தத்துக்கு போகுது. அது மூலமாக வண்டுக்கடி, சொறி சிரங்கு போன்றவைகளை தடுக்குது. மருதாணி போட்டுட்டு இருந்தா அழகாக அந்த இந்த மாதிரியான நோய்களை தடுக்கும். நெயில் பாலிஷ் கண்டிப்பாக போடக்கூடாது. நெயில் பாலிஷ் கிருமிக்கு தான் அது. மறுபடியும் அதில் இருக்கக்கூடிய பாலிஷ்லாம் கெமிக்கல்லாம் சாப்பாடுக்கு தான் போகும். சாப்பாடு போனால் மறுபடியும் உடல் நோய்கள் தான் வரும். எதெல்லாம் இயற்கையாக இருக்கிறதோ அதெல்லாம் செயற்கையாக மாற்றுறாங்க. எல்லாத்தையும் மாற்றுறான். எல்லாத்தையும் செயற்கையாக மாற்றி இந்த பிளாஸ்டிக் பையில டீ கட்டி கொடுக்குற மாதிரி.